கும்பகோணம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன் கரும்பு இனிக்கிறது கரும்பு விலை கசக்கிறது காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் தலைவரும் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான ஏ கே ஆர் ரவிச்சந்தர் கூறியதாவது மட்டுமே அறிவித்திருக்கார்கள் போக்குவரத்து வாடகை அதை இல்லாமல் நிகழ்வு செலவுகள் அந்த வேலை செய்கிற பணியாட்களோட உணவு டீ செலவு மற்ற செலவு இதெல்லாம் அதுக்குள்ள வருது இதையே மீறி தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை சில இடங்கள்ல நிறைய இடங்கள்ல இடைத்தரகர்களை வைத்து கொள்முதல் செய்கிறார்கள் இடைத்தரகர்களை வைத்து கொள்முதல் செய்தால விவசாயிகளுக்கு ஒரு கரும்புக்கு இருந்து பயஞ்சு ரூபா தான் அவங்க கைக்கு போகுது இது மிகவும் வேதனையான விஷயம் அதாவது கரும்பு இனிக்கிறது கரும்பின் விலை கசக்கிறது இதை காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் சார்பிலேயும் அனைத்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய விவசாய ஒருங்கிணைப்பு குழு சார்பிலேயும் நாங்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம் அடுத்த ஆண்டாவது கரும்புக்கான உரிய விலை கொடுக்கணும் இது பொங்கல் பொங்கல் கொண்டாடுறதுல சிறப்பான பங்கு வகிக்கிறதுல நம்மளுடைய கரும்புக்கு முக்கியத்துவம் உண்டு அந்த கரும்புக்கு இவங்க எந்த விதமான விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குறதில்ல விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு மானியம் தர்றதில்லை இந்த மழை நேரத்தில் அந்த கரும்புகள்லாம் அந்த இனிப்பு தன்மை குறைந்து போகும் தொடர்ந்து இப்போ ஒரு பெஞ்ச புயல் வந்துச்சு அந்த புயல்ல வந்து மழை தொடர்ந்து பேஞ்சு அந்த இனிப்பு தன்மை குறைந்து போவதற்கு அவங்க அதுக்கு தகுந்த மேல நிறைய உரங்கள்லாம் இடணும் அதெல்லாம் இந்த அரசாங்கம் தரல அதனால இனிமேலாவது பொங்கல் செங்கரும்பு விவசாயிகளை தமிழ்நாடு அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் தலைவர் Kaveri Delta was Yal Sangam Tanjao.